சற்று முன்பு கிடைக்க பெற்றிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜியுடைய தம்பி வந்து பாத்தீங்கன்னா அதிரடியாக பாரதிய ஜனதா கட்சியில வந்து இணைய போவதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜி அப்படின்ற நபர் எந்த அளவிற்கு ரொம்ப முக்கியத்துவமான ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவில் இணைய போகிறதா தகவல்கள் என்பது கிசுகிசுக்கப்பட்டு கொண்டு வருகிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் அரசல் புரசலான அரசியல்கள் என்பது நடந்து அரங்கேறப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நம்முடைய தமிழ்நாட்டில் இது ரொம்பவே வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வந்து எதிர்பார்க்க முடிகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நம்முடைய பாலாஜியுடைய தம்பி வந்து பிஜேபியில் வந்து இணையிறது அப்படின்றது ரொம்பவே ஒரு மிக முக்கியமான ஒரு தருணம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி ஒருவேளை அவர் வந்து இணைந்தாரு அப்படின்னா நிறைய விதமான மாற்றங்களை தன்னகத்தே அவர் ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க முடிகிறது. 100% செந்தில் பாலாஜி பிஜேபியில் இணைஞ்சாரு அப்படின்னாலோ அல்லது அவருடைய தம்பி பிஜேபியில் இணைஞ்சாரு அப்படின்னாலோ நிறைய விதமான சேஞ்சஸ் என்பது ஏற்படும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமே வந்து பார்த்திங்கன்னா கிடையாது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா பாஜகவில் இணையப்பட போவதாக தகவல்கள் என்பது ரீசன்ட் டைம்ல வெளியாகிருக்கு. அதுவும் குறிப்பாக செந்தில் பாலாஜியும் சரி, செந்தில் பாலாஜியுடைய தம்பியும் சரி, இரண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியில் இணைந்து தன்னுடைய அரசியல் ஆதிக்கத்தை அதிகப்படுத்திக்க போவதா தகவல்கள் வெளியாகிருக்கு. டேலண்டடான பசங்கப்பா, சத்தியமா பிழைக்க தெரிந்த உள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதை போலத்தான் இருக்கிறது இதை பார்த்தால். ஸோ நிச்சயமா அப்படி ஒரு வேளை செந்தில் பாலாஜியுடைய தம்பியோ அல்லது மற்றவர்களுடனோ கூட்டணியை வைத்து கொண்டார்கள் என்றால் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு என்பது நடந்து அரங்கேறக்கூடும். ஸோ அதை வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. செந்தில் பாலாஜியின் தம்பி அதிரடியாக பாரதிய ஜனதா கட்சியில் விலகுவதற்கான ஒரு தருணம் என்பது ஏற்க வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்குமா என்பதை எல்லாமே வந்து நம்ம தொடர்ந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. காலம் இருக்கிறது, ஓகேங்களா? காலம் கனிந்து போகுமா அல்லது கனிந்து வாய்ப்பை கொடுக்குமா என்பதை எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்க்கத்தான். இந்த ஒரு சூழ்நிலையில தான் செந்தில் பாலாஜியுடைய தம்பி வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக பாரதிய ஜனதா கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா இணைய வேண்டிய ஒரு சூழல்கள் இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையிலே செந்தில் பாலாஜியின் தம்பி அதிரடியாக வந்து பார்த்தீங்கன்னா இணைவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா என்பதை நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே.